நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தெரிவிக்கும் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நம் முதற்கண் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலை நாம பார்க்க போகிறது சிக்கன் மிளகு குழம்பு. இது எங்கள் அம்மா எனக்கு சொல்லி கொடுத்தது. அது ரொம்ப டேஸ்ட்டாக நான் வச்சுருக்கேன். வாங்க இது எப்படி செய்யலான்னு இப்போ வீடியோக்குள்ளே போவோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லிடுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போவோம்.
அதுக்கு நான் ஒரு ப்ரெஷர் பேன் எடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி அதில் நூறு மில்லி நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் ஒரு நிமிஷம் காயட்டும். நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இதில் ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு துண்டு பிரியாணி இலை, கொஞ்சம் கல்பாசி, ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் ஜீரகம் எல்லாத்தையும் போட்டு தாளிச்சுக்குவோம். இந்த பட்டை வகையெல்லாம் லேசாக செவக்கட்டும். அப்படியே சிம்மில் வச்சு செவக்க விட்டுக்குவோம். கூடவே இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்குவோம். அதுவும் நல்லா பொரியட்டும். கருவேப்பிலை பொரிஞ்ச உடனே பத்து சின்ன வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நாம் உள்ளே சேர்த்துக்குவோம். உள்ளே சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்குவோம். இது நல்லா வதங்கட்டும். கிட்டத்தட்ட இது ஒரு ப்ரௌன் கலராக வரணும். ப்ரௌன் கலராக வந்தால் தான் குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போது நாலு பழுத்த தக்காளி பழத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கிக்குவோம். தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிறதுக்கு இது கூடவே கால் ஸ்பூன் தூள் உப்பு சேர்த்துக்குவோம். தூள் உப்பு சேர்த்து மறுபடியும் நல்லா வதக்கிக்குவோம். நல்லா வதங்கின உடனே நம்ம வீட்டில் காலையில் அரைச்ச கார சட்னி இருந்துச்சு, அதையும் இது கூட சேர்த்துக்குவோம். இதோட ப்ரிப்பரேஷன் எப்படின்னு நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் போடுறேன். இதை சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி கொடுத்துக்குவோம். ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த சட்னியையும் வதக்கி கொடுத்துக்குவோம். இது இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு நல்லா கழுவி எடுத்த ஒரு கிலோ சிக்கனை நாம் இது கூட சேர்த்துக்குவோம். இதை நான் நாலு தடவை கழுவி எடுத்திருக்கேன். சிக்கனை உள்ளே சேர்த்துட்டு மறுபடியும் நாம் இதை நல்லா வதக்கிக்குவோம். சிக்கன் அப்படியே நல்லா மீடியம் ஃப்ளேமில் பத்து நிமிஷம் வேகட்டும். அடி பிடிச்சிராம நாம் இதை கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அந்த கறி நல்லா வதங்கி நல்லா வெந்து வரும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். சிக்கன் வதங்கும் போதே குழம்புக்கு தேவையான உப்பு ஒரு ஸ்பூன் தூள் உப்பு நான் சேர்த்துக்கிறேன். உப்பு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளவு கூடவோ குறைச்சோ நீங்கள் சேர்த்துக்கலாம். கூடவே கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறோம். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா வதக்கி கொடுத்துக்குவோம்.
எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கட்டும். வதங்கிக்கிட்டே இருக்கட்டும். அப்படியே ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் இருக்கட்டும். அப்போ தான் எல்லாம் நல்லா வதங்கி கறி சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூட ஆறு ஸ்பூன் மல்லிப்பொடி அதையும் சேர்த்துக்குவோம். மல்லிப்பொடி சேர்த்த உடனே அடுப்பை சிம்மில் வச்சுருவோம். சிம்மில் வச்சுட்டு மல்லிப்பொடி பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி கொடுத்துக்குவோம். மல்லிப்பொடி பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போது குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்க்கணும். அதுக்கு அரிசி களைஞ்ச ரெண்டாவது தண்ணி நான் இதில் ஒரு லிட்டர் நான் சேர்த்துக்கிறேன். தண்ணியை சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கிளறி கொடுத்துக்குவோம். கிளறி கொடுத்துட்டு மீடியம் ஃப்ளேமில் இந்த சிக்கன் வேகட்டும். குழம்பு அடி பிடிச்சிடாம நல்லா கிளறி கொடுத்துக்குவோம். கிளறி கொடுத்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு எல்லா மசாலாவும் ஒன்று சேர்ந்து நல்லா வதங்கி வேகட்டும். குழம்பு நல்லா கெட்டியாக வந்துருச்சு. இப்போது கடைசியாக மூணு ஸ்பூன் கரம் மசாலா, நம்ம வீட்டில் அரைச்ச கசம் கரம் மசாலா தான் இது. ஒன்றரை ஸ்பூன் மிளகுத்தூள் அதையும் சேர்த்து மறுபடியும் நாம் நல்லா கிளறி கொடுத்துக்குவோம். நல்லா கிளறி கொடுத்துட்டு அப்படியே ஸ்டவ்வில் மீடியம் ஃப்ளேமில் ஒரு இருபது நிமிஷத்துக்கு இருக்கட்டும். இருபது நிமிஷத்துக்கு இருந்தால் அருமையான சிக்கன் மிளகு குழம்பு ரெடி ஆகிடும். இருபது இருபது நிமிஷத்துக்கு பிறகு நாம் பொடிசாக அரிஞ்சு வச்சுருக்கிற மல்லித்தழையும் இது கூட ஒன்று சேர்த்துக்குவோம். அதையும் சேர்த்துட்டு மறுபடியும் கிளறிட்டோம் அப்படின்னா கமகமக்கும் அருமையான அட்டகாசமான மிளகு சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். பத்து நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சு குழம்ப கொதிக்க விட்டுருவோம். கொதிக்க விட்டு இறக்கிட்டோம்னா சூப்பரான சிக்கன் மிளகு குழம்பு ரெடி.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சிக்கன் மிளகு குழம்பு அருமையாகவும் அட்டகாசமாகவும் ரெடி ஆயிடுச்சு. மீண்டும் நம்ம ருசியான வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.